Hello guys, welcome back to our channel. So இன்றைக்கி வந்து ஒரு ரொம்பவே ஒரு பிஸியான டே. இன்றைக்கி எங்கள் அண்ணாவோட மேரேஜ் காலையில். நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்னோடய தங்கச்சிக்கு வந்து ஈவினிங் வந்து ஃபங்க்ஷன்.
மார்னிங் ஒரு சிக்ஸ் டு சிக்ஸ் தேர்ட்டி தான் என்னோடய அண்ணாவோட முகூர்த்தம் டைமிங். ஸோ நான் மார்னிங் இயர்லியாக எழுந்து கிளம்பி மண்டபத்துக்கு போயிட்டேன். அம்மா அப்பா எல்லாருமே ஒன்றா உட்காந்துட்டு இருந்தோம். மார்னிங் சீக்கிரமாக எழுந்ததுனால சீக்கிரமாக பசிச்சிருச்சு. முகூர்த்தம் டைமிங்குள்ளே கல்யாணமும் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிலாம் ஒரு ஒருத்தவங்களாம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. தென் அண்ணாவோட சித்தி எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ஒரு ஒரு விராப்புலேயும் ஒரு ஒரு கிஃப்ட் இருக்க மாதிரி செஞ்சுருந்தாங்க. அதெல்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே ரொம்பவே என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. நான் வந்து என்னோடய அண்ணாவுக்கு மேரேஜ் நடக்கணும்னு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஃபைனலி மேரேஜும் நடந்து முடிஞ்சிச்சு. ரொம்பவே ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்துச்சு இதெல்லாம். இந்த மேரேஜுக்கு ரிலேஷன்ஸ் எல்லாருமே ரொம்ப நாள் கழித்து ஒன்றா சேர்ந்தோம். அது ஒரு நல்ல மெமரிஸாக இருந்துச்சு. கல்யாணம் முடித்து மத்தியானம் விருந்துக்கு ரெடி பண்ணியிருந்தாங்க. சில பேர் அடுத்த நாள் வைப்பாங்க, சில பேர் அன்றைக்கே வச்சுருவாங்க. அண்ணா அண்ணிலாம் வந்து கோவிலுக்கு போயிருந்தாங்க. கல்யாணம் முடித்து உடனே கோவிலுக்கு வரேன்னு சொல்லி சாமிக்கிட்ட வேணுனதால அவங்க கிளம்பிட்டாங்க. மத்தியானம் ஒரு டுவெல் தேர்ட்டிக்கெலாம் விருந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. Mutton biryani, chicken sixty five எல்லாமே செஞ்சுருந்தாங்க. அம்மா வரத்துக்குள்ளே எனக்கு பசிக்கிறதுனால நான் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஐஸ்கிரீம்லாம் கொடுத்தாங்க. நான் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு கீழே வந்துட்டேன் மேரேஜ் ஹாலுக்கு. ஒரு வழியாக அண்ணாவோட மேரேஜ் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நானும் அப்பா அம்மாலாம் கிளம்பி என் தங்கச்சியோட ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக அந்த ஹால் ரீச் பண்ண கிளம்பிட்டோம். நானும் அப்பாவும் ஆட்டோவில் போனோம். அம்மா பின்னாடி வண்டியில் வந்துட்டு இருந்தாங்க.
ஃபைனலி மண்டபம் ரீச் ஆகிட்டோம். ஒரே ஹெக்டிக் டே. காலைல அஞ்சு மணிக்கு எழுந்துச்சு இப்போ வரைக்கும் தூங்கலை. மண்டெல்லாம் வேறு கொண்டை போட்டு வெயிலும் செம்மையாக கொளுத்துது. அந்த மாதிரி இவங்கெல்லாம் காலையிலேயே மண்டபத்துக்கு காலையில் வந்தீங்கன்னா இப்போ வந்தீங்க, இப்போ தான் வந்தீங்க, இப்போ தான் மண்டபத்துக்கு வந்தாங்க. செயின்லாம் கூட கழுத்தில் எங்கே வைக்கிறது தெரியாமல் அப்படியே போட்டு பைத்தியக்காரி மாதிரி சுற்றிட்டு இருக்கேன். இதுதான் மண்டபம். இது வந்து ஆஃபீஸ் மண்டபம், அந்த என்ட்ரன்ஸில் இருக்குது.
மண்டபத்தில் மத்தியானம் லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சாப்பிடாதவங்களாம் அங்கே போய் சாப்பிட்டுக்கிட்டோம். த்ரீ ஓ கிளாக் மேலே தங்கச்சிக்கு மேக்கப் பண்ண மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட்டு ஸ்டெப்பாக ஹேரை நல்லா ப்ரெப் பண்ணிக்கிட்டாங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் புக் பண்ண மேக்கப் ஆர்டிஸ்ட் வேறு யாரும் இல்லை, என் ஃப்ரெண்டு தான். ஸோ மேக்கப் பண்ணுற டைமில் ரொம்பவே ஃபன்னியாக போச்சு. அவள் வந்து சைட் பை சைடு எனக்குமே நல்லா மேக்கப் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்ருந்தா. அப்புறம் என்னோடய தங்கச்சியெல்லாம் ரெடி பண்ணி விட்டுட்ருந்தா. ஃபர்ஸ்ட்டாக என்னோடய பெரிய தங்கச்சி ரெடி ஆகிட்டா, கீழே போயிட்டு எல்லாரையும் இன்வைட் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டாக நானுமே ரெடி ஆகிட்டேன்.
எல்லாருமே ஓரளவுக்கு கிளம்பி முடிச்சிட்டோம். என் தங்கச்சிக்கும் ஃபேஸ் மேக்கப் முடிஞ்சிருச்சு, ஹேர் டூ மட்டும்தான் இருக்குது. அது வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அம்மாலாம் எங்களை ரெடி பண்ணுறதுக்காக வளையல் எல்லாமே செட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஃபைனலி ரெடி ஆயிட்டோம். நல்லா இருக்குல்ல? நம்ம வந்து வாய்ஸ் ஓவர் போட்டுக்கலாம். மேக்கப் ரொம்ப க்ளோயிங்காக இருக்கு. உன்னோட கிட்ட.
என்னோட மாமா தம்பிலாம் சேர்ந்து தட்டு வரிசை பொருள்லாம் தட்டில் அடுக்கிட்டு அதை வந்து wrap பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த வேலை தான் ரொம்பவே கஷ்டமான வேலையாக இருந்துச்சு. ஒரு லென்த்தியான ப்ராசஸாக இருந்துச்சு. இதெல்லாம் செட் பண்ணி ஒட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதெல்லாம் நாங்கள் பேக் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே கீழே ரிலேஷன்ஸ்லாம் ஒரு ஒருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. ரெடியானவங்களாம் இந்த ரூமில் இருந்தாங்க. தென் நாங்கள் அந்த ரூமுக்கு போயிட்டு தங்கச்சியை பார்க்கலான்னு போயிட்டோம். தங்கச்சியை கீழே கூப்பிடுறதுக்குள்ளே நாங்கள் ஒரு ரீல்ஸ் பண்ணலான்னு நினச்சோம். அதுக்குள்ளே அது ஃப்ளாப் ஆகிடுச்சு.
அவ தெரியவே இல்ல.
தங்கச்சி ரெடி ஆகிட்டோன்னு ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக கீழே கூப்பிட்டுருந்தாரு. ஸோ நாங்கள் எல்லாருமே கிளம்பி கீழே போயிட்டோம். ரிலேஷன்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேராக வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்னோட தங்கச்சியோட இந்த மேக்கப் லுக் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இப்போ தான் சின்ன பொண்ணாக இருந்த மாதிரி இருந்தது. அதுக்குள்ளே இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டாரேன்னு நான் ரொம்ப அட்மையர் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். டெக்கரேஷனும் ரொம்பவே அட்ராக்டிவாக இருந்துச்சு. ஆஸ் அ ஹோலாக அவளோட காஸ்டியூம்ஸ் வச்சு பார்க்கும்போது ரொம்பவே நல்லாச்சு லைட்டிங்லாம். நான் வந்து கசின்ஸ் எல்லாருமே ஃபஸ்ட்டே கேதர் பண்ணிவிட்டேன். அப்புறம் ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஒரு ஒருத்தராக எங்கே இருக்காங்கன்னு தேட முடியாதுன்னு சொல்லிட்டு நான் எல்லாருமே கேதர் பண்ணி ஃபஸ்ட்டே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். இது வந்து ரொம்பவே ஒரு ப்ரெஷியஸான மூமெண்ட்டாக இருக்கும் எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் கசின்ஸ் எல்லாருமே ஃபோட்டோ ரேராக தான் எடுத்துப்போம். ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தட்டு வரிசை எல்லாமே ரிலேஷன்ஸ் கையில் ஒன்று ஒன்று கொடுத்துட்டு அப்புறமா கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு தான் பொண்ணுக்கு சாரீ கொடுத்தோன்னே சாரீ மாற்றிட்டு ஃபங்க்ஷனில் நிற்க வைப்போம். ஸோ எல்லாருமே கோவிலுக்கு கிளம்பிட்டோம். எங்கள் மாமா என்னோடய தங்கச்சிக்கு மொத்தம் இருபத்தி ஒரு தட்டு வச்சாங்க. அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கோவிலுக்கு போக நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தாய் மாமா வந்து பொண்ணுக்கு சீர் சாரி கொடுப்பாங்க. அந்த சாரி கட்டிட்டு வந்துட்டு ஸ்டேஜில் நிற்கணும். என்னோட தங்கச்சி சாரி மாற்றிட்டு வரதுக்குள்ளே நான் அவளுக்கு சர்ப்ரைஸாக என்ட்ரி டான்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அது நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மாமா அவளுக்கு எடுத்திருந்த சீர் சாரி வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ஆரஞ்சு ஷேட்லாம் இருந்துச்சு. அவளோட கலருக்கு வந்து அந்த ஷேட் ரொம்பவே மேட்ச் ஆயிருந்தது. ஸ்டேஜில் மாமா அவளுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. அவளுக்கு கிஃப்டாக ஒரு கோல்டு பிரேஸ்லெட் போட்டிருந்தாங்க. இவங்க தான் என்னோட தாத்தா பாட்டி, அம்மாவோட அப்பா அம்மா. இவங்க வந்து ஒரு க்யூட்டான கப்புள்ஸுன்னு சொல்கிறத விட ஒரு ரகடான கப்புள்ஸு. எனக்கு என்னோட தாத்தா பாட்டி ரொம்பவே ஃபேவரட்டான பர்சன்ஸ். என்னை வீட்டுக்கு போனால் ரொம்பவே நல்லா பார்த்து பார்த்து கவனிச்சுப்பாங்க. அப்பயும் சரி இப்பயும் சரி எப்பயுமே அப்படியே இருப்பாங்க. அன்றைக்கி முகூர்த்தம் டே ரொம்பவே டிராஃபிக்காக இருந்ததுனால ஃபங்க்ஷனுக்கு வர எங்கள் அத்தையும் ஹஸ்பண்ட்க்கும் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அவங்க வந்தோடனே நான் ஃபோட்டோ எடுக்க ஸ்டேஜுக்கு போயிட்டேன். ஃபங்க்ஷனில் biryani, bread halwa, chicken sixty ஃபைவ்லாம் போட்டிருந்தாங்க. டேஸ்ட் ரொம்பவே யம்மியாக இருந்துச்சு. ரைஸ்லாம் ரொம்பவே பெருசு பெருசாக பார்க்கவே ரொம்ப டெம்டிங்காக இருந்துச்சு. ஃபங்க்ஷன்னா ஃபேமிலி ஃபோட்டோ இல்லாமல் எப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக நின்று ஃபோட்டோ எடுத்தோம். இதுதான் the best moment of the டேவாக இருந்துச்சு. கடைசியாக நானும் என்னோடய சிஸ்டர்ஸும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இந்த டே எனக்கு இப்படி தான் போச்சு. Thanks for வாட்சிங். பாய்.